ஹாய், வாங்க Raji Siva vlogல இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போம். சாம்பார், தடியங்காய், கத்திரிக்காய், அப்புறம் மாங்காய், அவரைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார், கேரட்டும் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சு சாம்பார் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் மட்டும் போட்டு பொரியல் வச்சுருக்கேன். வெந்துட்டு வேகணும். அடுத்ததாக சாதம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து உருளைக்கிழங்கு கேரட்டும் சேர்த்து பொரிச்சிருக்கேன், அதுவும் ஒரு பொரியல். அதுக்கப்புறம் காலையில் தோசைக்கு வந்து தோசை சாம்பார் வச்சேன். அதுக்கப்புறமா தக்காளி சட்னி இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாக்ஸில். குழம்புலாம் ஊற்றணும். இந்த கோவக்காய் வந்து காலையில் பொரிச்சது, இந்த கேரட்டும் காலையில் பொரிச்சது. அதுக்கப்புறமா காலையில் டீ போட்டிருந்தேன். எப்போயுமே டீ தான் போடுவோம். இன்றைக்கி டீ போட்டிருந்தேன். போ டீயை அடுப்பில் வச்சுட்டு நான் போய் வெளியில் படியெல்லாம் தொடச்சி மாப் போட்டுட்டு, அதுக்கப்புறம் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறம் பூ போட்டு பத்தி பொருத்தி வர்றதுக்குள்ளே டீ தெரஞ்சு போச்சு. ஏன்னா நான் டீயை போட போட்டு அடுப்பில் வச்ச உடனேயே சீனி இஞ்சியெல்லாம் தட்டி போட்டேன். எல்லாம் சி சின்ன தீயில் வச்சுட்டு தீயை குறைச்சி வைப்பாங்களா, அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே டீ கொதிச்சிரும், வந்து குடிப்போம் அப்படின்னு நினச்சேன். டீ திறந்து போச்சு. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில், நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே மூணு பேர். அதில் ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவ பாத்திரத்தை ஒழுங்காக தேய்ச்சிருக்க மாட்டா டாடி அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க சொன்னாங்க, பால் கெட்டு போயிருக்குமோ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, பாத்திரத்தில் லைட்டாக சோப்பு இருந்திருக்கும், அதை வந்து அது அப்படியே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னாங்க. எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்கங்க. ஒரு நாள் டீ திறந்துச்சு, என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா? டீ தெரிஞ்சதுக்கான காரணம் வந்து இதுதான். ஸ்டார்டிங்லேயே இஞ்சியெல்லாம் போட்டுட்டேன். அது ஒரு சில நேரம் தெரிஞ்சிரும். இஞ்சி போட்டோன்னே அந்த உரப்புக்கு அதுக்கு கசந்து இது பண்ணி புளிச்சிரும். அப்படி தான் புளிச்சிருக்கும். நான் எப்போயுமே டீயெல்லாம் நல்லா தெளிஞ்ச தெளிச்சு வரும்ல, அப்போ தான் நான் வந்து சீனி இஞ்சியும் போடுவேன். மற்றபடி ஸ்டார்டிங்கில் போட்டதில்லை. சரி வேலை எக்ஸ்ட்ரா இருக்காதே அப்படின்னு நினச்சி போட்டேன். இன்றைக்கி இப்படி. அப்புறம் கொஞ்சோண்டு கோவக்காய் இருக்குது. கோவக்காவும் இந்த கேரட்டு கேரட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து கொஞ்சம் போல் இன்னும் கொஞ்சம் பொரிக்கணும். பத்தாது காய்கறி, எத்தனை பேருக்கு பொரிக்கணும். இந்த பாருங்கள், காலையில் என் மகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொய்யாக்காய் கொடுத்து விட்டேன். இந்த கொய்யாக்காயில் வந்து முன்ப அந்த கொட்டையெல்லாம் திங்க மாட்டேங்க பார்த்துக்குங்க. இதில் இப்போ நாலு பீஸ் நான் எடுத்து சாப்பிட்ருக்கேன். அந்த பச்சையாக இருக்கும்ல, அதை மட்டும் சாப்பிட்ருக்கான். இதை அவங்க டாடியை சாப்பிட சொன்னால், நான் என்ன மாடா இதை சாப்பிட்றதுக்குன்னு கேட்காங்க. அப்புறம் அவள் அதை சாப்பிட்றா, அப்போ இதை அவங்க தானே சாப்பிடணும், நானாக அப்போ சாப்பிட முடியும் சொல்லுங்கள். இங்கேயும் ஒரு ரெண்டு பார்சல் சோறு எடுத்து வச்சுட்டேன். குழம்புங்க தான் இந்த நாலு பார்சலுக்கும் ஊற்றணும். பேசி பார்த்தீங்களா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அதில் சாம்பாரோட கலர் நல்லாவே இருந்திருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்களா சாம்பார் எப்படி இருக்குன்னு. இப்படி தாங்க சாம்பார் கலர்னால் இப்படி இருக்கும். காலையிலே இந்த சாம்பார் வந்து தோசைக்கு இந்த சாம்பார் தான் நான் வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு.
சாம்பார் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அன்றைக்கி பார்க்க உரப்பு எல்லாமே சேர்த்தா தான் சாம்பார் நல்லா வரும் பார்த்துக்கிங்க. எல்லாமே கொஞ்சம் குறைச்சி குறைச்சி போட்டு உரப்பு உப்பு இல்லாமல் வச்சோம்னா நல்லாவே இருக்காது. இப்படி தான் வச்சா நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து பால் கோவா தான் நமக்கு வந்திருக்கு.
எங்க அம்மா போட வந்தாங்க.
பாருங்கள், இந்த மூணு பீஸ் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்காவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
ம் வேண்டாம்னு சொல்லல.
இது வந்து எங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
எங்க அம்மா திட்டி திட்டி பேசுறதுல இவங்க
இது வந்து நான் சாப்பாடு கொடுக்குற தம்பி ஊருக்கு போயிருந்தாப்புல, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அங்கே நல்லா இருக்குமா, ஆனால் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you தம்பி. அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய வேலைகள். இன்றைக்கி வெத்தலை தீபம் வேறு போட்டாச்சு, முடிஞ்சிச்சு.
வீடியோ எடுக்காங்க, வெயிட் பண்ணுங்க, வீடியோ எடுக்காங்க.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சுதா கனியக்கா தான் ஃபோன் அடிச்சிருக்காங்க. என் ஃபோனில் ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குது, எடுத்து பேசுவோம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.